assalamualaikum. ஒரு மாலை நேரம் இஸ்ரேலியர்களின் குடியிருப்பில் ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்தது. ஒரு மனிதன் கொலை செய்யப்பட்டிருந்தான். கொலையாளி யார் என்பதும் தெரியவில்லை. மக்களின் மனதில் பயமும் குழப்பமும் சந்தேகங்களும் நிரம்பியிருந்தன, கொலையாளி யார் என்பதை கண்டறிய. அப்போது அந்த மக்கள் அனைவரும் ஓடி வந்து மூசா நபி அலைஹிஸ்ஸலாமிடம் சொன்னார்கள். கொலையாளி யார் என்று அறிய நீதி கேட்டு முறையிட்டார்கள். அப்போது மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடம் மனம் திறந்து துவா செய்தார்கள். அப்போது அல்லாஹ் ஒரே ஒரு கட்டளை அளித்தான். ஒரு குறிப்பிட்ட பசுவை அறுத்து அதன் ஒரு பகுதியால் இறந்தவரின் உடலை தொடச் சொன்னான். மக்க சொன்னான். மக்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். எந்த பசு, எந்த நிறம், எத்தனை வயது என்று தொடர்ந்து அந்த மக்கள் பிடிவாதம், சந்தேகம் பட்டு கேள்விகள் கேட்டார்கள். இறுதியில் அல்லாஹ்வின் ஆணைப்படி ஒரு பளபளப்பான மஞ்சள் நிற பசுவை கண்டுபிடித்தார்கள். மாலை நேரமானது. அந்த பசுவை பலி செய்யும்படி கட்டளை வந்தது. பசு அறுக்கப்பட்டு அதன் சதைப்பகுதியை கொல்லப்பட்டவரின் உடலில் தட்டியவுடன் அல்லாஹ்வின் அதிசயம் அனைவரின் கண்முன்னே நிகழ்ந்தது. இறந்திருந்த அந்த மனிதன் திடீரென உயிர் பெற்றான். அவன் எழுந்து கொலையாளியின் பெயரைச் சொன்னான். பின்னர் மீண்டும் அல்லாஹ்வின் கட்டளையால் திரும்பி பிழைத்தான். இந்த அதிசயம் மூலம் அல்லாஹ் மனிதருக்கு காட்டியது என்ன? உயிரையும் மரணத்தையும் கொடுப்பவனும் மறைவானவற்றின் உண்மையை வெளிப்படுத்துபவனும் அல்லாஹ் மட்டுமே. அல்லாஹ் விரும்பினால் எதுவும் சாத்தியம். இது அனைவருக்கும் படிப்பினை தரும் ஒரு நிகழ்வாகும்.